அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குனங்குடி ஹனிபா உங்க மத்தியில் பேசுகிறேன். சின்ன ஒரு தகவலை பதிவு செய்யறதுக்காக. இப்போ நடக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் எங்களுக்கு அஞ்சு இடம் வல்ல இறைவன் வழங்கியிருக்கின்றான். அதில் நாலு இடங்களில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை வல்ல இறைவன் வழங்கியிருக்கின்றான். ஒரு இடத்தை திருப்பி ஒப்படைக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கியிருக்கின்றான். நாலு இடங்கள் ராமநாதபுரத்தில் பேராசிரியர் அவர்களும், கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூரில் சர்வை அருமை சகோதரர் கோவை சையத் அவர்களும், ஆம்பூரில் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் நசீர் அகமது அவர்களும், நாகப்பட்டினத்தில் ஜபாருல்லா அவர்களும் போட்டிடுறாங்க. இது தலைமை செயற்குழு நிர்வாகக்குழு எடுக்கப்பட்ட முடிவு. அதே நேரத்தில் உளுந்தூர்பேட்டை தொகுதியை திமுகவிலே ஒப்படைச்சிட்டோம். எங்களுக்கு கொடுத்தது திமுக தான். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பணத்தை வாங்கிட்டு சீட்டை ஒப்படைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. சகோதரர்களே, சிந்திங்க, அறிவுபூர்வமாக சிந்திங்க. சீட்டு எங்களுக்கு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த ஒரு சீட்டை ஒப்படைக்கிறோம். பணத்தை வாங்கிட்டு ஒப்படைக்க முடியுமா? அறிவு வேணாமா? யோசனை வேணாமா? சொல்லுங்க. ஒரு அவதூறு பரப்புவதற்கு ஒரு எல்லை இல்லையா? சொல்லுங்க. எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் கொடுத்துட்டோம். அதுக்கான காரணத்தை உங்களை உங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அவதூறு பரப்புறவங்ககிட்ட எங்களுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகிட்ட, நகர நிர்வாகிகிட்ட, மாநில தலைமை நிர்வாகி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு தான் எடுக்கப்பட்ட முடிவு. தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. இன்னொன்று சொல்றாங்க, ராமநாதபுரத்தில் மூத்த தலைவர் ஹைதர் அலி அவர்களுக்கு பேராசிரியருக்கு சண்டை ஃபைட்டு. நாகப்பட்டினத்தில் குணங்குடி ஹனிபா கேட்டார், கொடுக்கல, அவர் அதிருப்தி. அஸ்லம் பாஷா கொடுக்கல, அவர் அதிருப்தி. மீண்டும் கட்சி உடைய போகுது. எவ்வளவு திமிரு இருக்கும் பாருங்களேன். நல்ல தெளிவாய் கொள்ளுங்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அதனுடைய அரசியல் இயக்க மனிதநேய மக்கள் கட்சி, எந்த ஒரு குழப்பங்களும் இல்லை, தனி நபர்களுடைய முடிவுகளும் அல்ல. கூட்டு முடிவாகத்தான் எதையுமே நாங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகின்றோம். அருமை சகோதரர்களே, கனிமொழி அப்படித்தான் நாங்கள் ரெண்டு ஓட்டு போட்ட பொழுது பல கோடி வாங்கி கொண்டோம் அவங்க இஷ்டத்துக்கு பரப்புனாங்க. இன்னைக்கு அருமை சகோதரர் திமுகவுடைய பொருளாளர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு இஸ்லாமிய பிரமுகரிடம், சகோதர சமுதாய பிரமுகரிடம் சொல்லுகிறார், ஐந்து இடம் அவர்களுக்கு கொடுத்தீங்களே, எந்த அடிப்படையில் கொடுத்தீங்கன்னு கே சொல்றாங்க, கேட்கிறாங்க. கேட்கிறவங்க சொல்கிறார், நிபந்தனையற்ற முறையில் பத்து காசு கூட ஒரு ரூபாய் கூட வாங்காமல் எங்களை என் தங்கைக்கு அவர்கள் இரண்டு வாழ்த்து அளித்தார்கள். அதற்கு நன்றி கடனாக நாங்கள் ஐந்து தொகுதியில் கொடுத்தோம் என்று ஸ்டாலின் பரப்புகின்றார். வல்ல இறைவன் அவர்கள் வாயாலேயே சொல்ல வைத்து விட்டார். இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? பல கோடியில் அரசு வரைக்கும் அரசருடைய காவல்துறையில் எங்களுக்கு ஆகாத ஒரு சிலர்கள், ஏன்னா அதுல மூணு தரப்பு இருப்பாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர்கள், எங்களை மாதிரி உள்ளவங்களை குறை சொல்றவங்க ஒரு கூட்டம் இருக்கு, எதுவும் சாராதவங்க இருப்பாங்க, மனிதநேயம் உள்ளவர்கள் இருப்பாங்க. ஆகாதவங்க அங்கேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்க காசு இருவாங்க. என்ன பணம், பணத்துக்காக நாங்கள் சமூக பணி செய்யறோம். நாங்க சிந்திக்க வேண்டாமா? வல்ல இறைவன் கூறுகின்றான், அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது பன்னெண்டாவது வச வசனத்தில், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அதிகமாக சந்தேகம் கொள்வதை தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் சில சந்தேகங்கள் பாவமாக இருக்கின்றன. மேலும் துப்பறிவதில் ஈடுபடாதீர்கள். இன்னும் உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவரேனும் இறந்துவிட்ட தன் சகோதரரின் இறைச்சியை உண்ண விரும்புவாரா என்ன? பாருங்கள், நீங்களே அதனை அருவருப்பாய் கருதுகின்றீர்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். திண்ணமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பு கோரிக்கையை பெரிதும் ஏற்றுக்கொள்பவனாகவும் பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான் என்று வல்ல இறைவன் திருக்குர்ஆன் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்திலே கூறியிருக்கின்றான். அருமை சகோதரர்களே, இறைநேசர்களே, எங்கள் மீது அவதூறு பரப்புபவர்கள் நாளை வல்ல இறைவனிடம் கைகட்டி மறுமையிலே தண்டனை பெற்று விடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தை நான் இதை பதிவு செய்கின்றேன். எங்கள் மீது அவதூறு பரப்புவதை தோடு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மீது அவதூறு பரப்புவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நிறுத்திக் கொள்ளுமாறு இறை நேசர்கள் நீங்களே எடுத்தவர்களிடம் சொல்லுங்கள். அந்த மாதிரி உள்ளவர்கள் உங்களுக்கு தெரிந்தால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி கிளைக்கழகம் முதல் தலைமை நிர்வாகிகள் வரை ஒற்றுமையாக சகோதர பாசத்துடன் சமூக பணி, சகோதர சமூக நலனுக்குண்டான பணிகள் செய்து வருகின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் இந்த வலைத்தளத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பணிகள் இறைவன் காட்டிய வழியில் இறையச்சத்தோடு தொடர வல்ல இறைவனிடம் நீங்களும் துவா செய்யுங்கள், நானும் துவா செய்கின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மனித இனங்களுக்கும் உணவு, உடை, இருப்பிடம் கிடைக்க நானும் துவா செய்கின்றேன், நீங்களும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.